ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து கோவிலுக்கு போகிறதுக்காக இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வேலை. ரெண்டு வீடும் கரை இழுத்து வீடு வலிச்சாச்சு. என்னதான் வீடு சுத்தமாக வலிச்சாலும் இங்கே பாருங்கள், இந்த ஈத்தொலை வந்து தாங்கவே முடியறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேறு ஆராதனா சுகாஸ் வேறு ஏதாவது ஒன்று எடுத்து வீட்டில் போட்டுறாங்க கஜ கஜன்னு. இப்போ தான் வந்து வீடெல்லாம் வலிச்சு முடித்தோம். ஆராதனா இங்கே வா, வெளியில் வா, இங்கே வா, வெளியில் வா, கண்ணு தெரியல, இங்கே வா. இதுதான் வந்து டோரா ஹேர் ஸ்டைல். ஆமாம், இங்கே வந்து நில்லுமா. சுகாஸ் சீவி விட்டது பார்த்துக்குங்க, டோரா ஹேர் ஸ்டைல். பின்னாடி திரும்ப ஹேர் கொஞ்சம் அதிகமாக வளர்ந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுரட்ட முடியுங்கிறதால கண்ணுக்கே வருது. ஜடை போடுறதுக்கும் பத்த மாட்டேங்குது. சுகாஸ் நீ வெளியில் வா, நீ நில்லு. ஆராதனா சீவி விட்டதுக்கும் நல்லா இருக்குது, ஆராதனா ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டதுக்கும் நல்லா இருக்குது. நீ என்ன என்ன இதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்துச்சு, என்ன பண்ண மறுபடியுமே?
அது களைச்சு விட்டுருச்சு.
சரி போங்க. எல்லாம் இப்போ தான் வீடெல்லாம் கூட்டி நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து கரை கட்டி வலிச்சு விட்டோம்.
வட்டத்துல தான் எங்க தனியா எரியுது.
அது அப்படி தான் கொடுத்துருப்பாங்க போ. இப்போ தான் வந்து வீடெல்லாம் வலிச்சு முடித்தோம். அம்மா வந்து துணி துவைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு குளிச்சு விடணும். ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து ஒரே வேலை, சமையல் வேலையை முடிச்சுட்டு இப்போ வீடு வலிக்கிற வேலையை முடிச்சிட்டோமா. இப்போ வந்து எங்கள் அம்மா துணி துவைச்சிட்ருக்காங்க. அதெல்லாம் காய போட்டுட்டு ரெண்டு பேர்த்துக்கு குளிச்சு விட்டு நானும் குளிக்கணும். இப்போ மதியம் ஆயிடுச்சு. நாங்கள் கூட சாப்பிட்டோம். எங்கள் அம்மா இன்னும் சாப்பிடவே இல்லை, மயக்கமே வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. சாப்பிடுங்கன்னா குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு தான் சாப்பிடுவாங்க. அதனால் வந்து வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. கடைக்கெல்லாம் போக வேண்டியது இருக்குது. நாளைக்கு கோவிலுக்கு போகிறதுக்கு கடைக்கு போகணும். சில பல திங்ஸ் எல்லாம் வாங்கணும். அதெல்லாம் எப்போ வாங்குறதுன்னு தெரியல. சக்தி வேறு வேலைக்கு போயிட்டார். ஒரே வேலைங்க ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமான வேலை. நேற்று வந்து நிறைய பேர் வந்து நான் போட்டிருந்த வீடியோவுக்கு சப்போர்ட்டிவாக பேசியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து அன்பாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி. நிறைய பேர் இந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பீங்க. நெகட்டிவாக ஒரு சில கமெண்ட்ஸ் வந்தாலும் பாசிட்டிவாக நிறைய கமெண்ட்ஸ் வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ஓகே, இப்போ வந்து நான் ரெண்டு பேர்த்துக்கு குளிச்சு விட்டு வேலையை முடிச்சுட்டு வந்து மீட் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடியல.
வாசாமி இந்தா.
போ, அது வாங்கிட்டு வா.
வா, மாமன் வந்திருக்குது வா.
இந்தா தங்கம்.
வாடா.
மாமன் வந்திருக்குது வா. ஏன் சாமி அழைச்சு
இந்தா.
வாங்குங்க, அதைய
சொல்றக்கா?
ஆமா, வந்துட்டு இப்ப போய் எல்லாம் சொல்றோம்.
கொடுத்துரு ஆராதனாக்கு.
என்ன சாமி 2 நாளைக்கு முன்னாடி சொல்லுவீன்னு பார்த்தா நாளைக்கு பேர் சூட்டுக்குள்ள இன்னைக்கு சொல்றதுக்கு வந்திருக்கிற அத்தை என்ன நினைப்பா?
வாங்கிக்க கவர்.
நாம சிம்பிளா பண்ண போறோம்.
ம்
ம் ம்
நாளைக்கு இங்கிருந்து செவ்வியூர் 4 கிலோமீட்டர் தான். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் லீவுல தான் இருப்பாங்க.
ம் ம்
சரி, எடப்பட்ட நாள்னா கூட சரி எடப்பட்ட நாள் லீவ் போட்டு எல்லாம் வரோன்ட்டு நான் சொல்லியிருப்பேன் முதல்ல.
ம் ம்.
இப்போ ஞாயிற்றுக்கிழமை தானே, அதனால சரின்ட்டு வந்து முதல்ல வீடு, ஏமா வீட்டை ஹோல்சேல் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு இத்தனை நாள் ஆயிடுச்சு.
ம். ஆமா, அப்புறம் நீ ஒரு ஆள் போய் எல்லாம் பண்ணினா அப்புறம் அது அவ்வளவு இப்பெல்லாம் பொருள் அதிகமா இருக்குது.
ஆ ஆ ஆமாம்.
அதெல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் ஏகப்பட்ட ஒர்க் இருக்கு.
ம்
இன்னொருத்தர் கூட்டிட்டு எங்களை யார் ஒருத்தர் சொல்லியிருந்தீங்கன்னா கூட நான் லீவ்லயாச்சும் வந்து எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு வந்திருப்பேன்.
ம் பரவாயில்ல.
அப்புறம் இங்கேயும் வீடு பூசிட்டு இருந்தோம்ல, நீ எப்படி போய்
பாரு, இங்கேயும் பாரு, இங்க பாரு எப்படி ஒயிட் கலர்ல அருமையா இருக்குதுல்ல.
ஆமாம், இங்கேயும் வேலை நடந்துட்டு இருந்தது. ஆ, ஒயிட் கலர் சூப்பராக இருக்குது.
பாசம் பிடிச்சி கிடந்துச்சு, அதனால அங்கே
எப்படி ஆள் விட்டுருந்தா ஒரு 2000 3000 ஆயிருக்கு.
5000 ஆயிருக்குமாமா.
3000 5000 ஆயிருக்கு இந்த இதெல்லாம் பூச.
5000.
அது நாம தான் ஓட்டு உரை அடிச்சு கொடுக்கணும், அவங்க பூசுறது மட்டும்தான். அப்புறம் அதுக்கு நாமளே பூசிக்கலாம்.
இது மிச்சம் பண்ணிட்டேன்.
பாப்பா இங்க வா, பாப்பாவுக்கு சீருக்கு பண்றக்கு
வெயில்ல நிக்கிறீங்க வா. ஆ ஆ
இந்த சைடு வா.
3 நாள் வந்து வெளி மட்டும்தான் பூச முடிஞ்சது, உள்ள பூச முடியல.
ம்
அப்பவும் உள்ள நான் பூசி விட்டுருந்தேன் தெரியுமா 2 டைமு.
அதுதான் அதுதான் பரவாயில்ல.
ஆனா
தார் வீட்லயே குப்பை குப்பையா குப்பை வருது.
சரி
நீ இந்த வீட்டுல எப்படி குப்பை வரும்?
இது அந்த காலத்து வீடு. ஆனா பழங்காலத்து வீடு பாக்குறதுக்கு நல்லா இருக்குதுல்ல வருஷம்.
ம் ம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த
தூசு துப்பு சமாளிக்கவே முடிய மாட்டேங்குது சாமி.
போய்
ஓட்டுல வந்து நீங்க நினைச்சுக்கிறீங்க வெயில் காலத்துக்கெல்லாம் கூலிங்கா இருக்கும்னு. சத்தியமா கிடையாது. தார்சு வீட்டை விட வெந்து கொன்னே ஓட மாட்டேங்குது வெயில்.
இது அதுக்கு அவ நினைக்கிற மாதிரிதான் இருக்குது சாமி.
ஆ
மண்ணு கொட்டுற மாதிரி கொட்டுது
ஒரு அளவுக்கு இருக்குது, ஏன்னா ஹைட்டாக இருக்குது ரொம்ப, அதனால கொஞ்சம் வெயில்
ஆ
மண்.
தாங்கிறது.
ம்
சரி போய் சொல்லிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறியா? இப்போ தான் வந்திருக்கிற.
ஆ போயிட்டு விடுறது தானே போய் சொல்லிட்டு.
சரி சாப்பிட்டு போய் சாம்பாருமே
ம்
ஆ
நம்ம செடியில் கத்திரிக்காய் பிடிச்சது கத்திரிக்காய் சாம்பாருமே சாப்பாடு சாப்பிட்டு போயிட.
ஆ இல்லம்மா, போயிட்டு சாணவளம் போயிட்டு சித்தப்பன் சித்தி எல்லாத்துக்கும் சொல்லிட்டு அத்தைக்கெல்லாம் சொல்லிட்டு வரேன், வீட்டுக்கு வரேன்.
ம் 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 சரி சாப்பிட்டு போலாவா?
ம்
தங்கமயில் என்ன பண்ணுது? சின்ன தங்க குஞ்சு
அவன் என்ன தூங்கிட்டு இருப்பா, இல்லைன்னா பால் குடிச்சிட்டு இருப்பேன்.
வேற என்ன வேலை?
தங்கமயில் பார்க்கலான்டே இருக்குது.
ஆனா கையை இப்படி இப்படின்னு ஆட்டிட்டு ஏதோ ஒன்று ஆடிச்சுன்னா இது நூல் கீழே இப்படி
ம்
கண்டுபிடிச்சிக்கு
பறந்துச்சுன்னா இப்படி பார்த்துட்டே இருக்கிறாதைய.
உத்து உத்து பாக்கு நீ.
கண்டுபிடிச்சிக்கு.
கலர் எல்லாம் காட்டுங்க, கலர் எல்லாம்.
எத்தனை நாள் ஆகுமா முகம் பார்த்து பழவருக்கு?
3 மாதம்.
அதெல்லாம் 3 மாசத்துல அருமையா பாத்துக்கு பாத்துக்கு.
3 மாசம் ஆகுது. இன்னொரு மாசம் ஆகும். ஆ
ம்
ஆ இன்னொரு மாதம்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ம் சரி பத்திரமா போயிட்டு
ம்
ஆ ஆ போட்டு.
ஹெல்மெட் போட்டுக்கோ, வெயில்.
ம்
சரி, நான் பார்த்து.
ம்.
ஆராதனா வந்து குறும்பு பயங்கரமாக பண்ணுறாங்க. இப்போ வந்து சளி பிடிச்சிருச்சாமா, அதனால் வந்து தைலம் உறிஞ்சிட்டு இருக்காங்க. ஆராதனா, ஆராதனா குட்டி என்ன பண்ணுறீங்க? ஃப்ரெண்ட்ஸ் வீடு பூசுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹோம் டூர் போடலாமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஆராதனா ஹோம் டூர் போடலாமா?
ம். அங்க வா, இங்க வாங்க.
ஆ எங்க?
இங்க வா. இந்தாண்டா.
ஆ ஹோம் டூர் போடுறதுங்களாமா? போடலாம் ஹோம் டூரு.
ம். என்ன?
ம் சரி, நீ பாய் சொல்கிறியே, என்ன பண்ணுற எல்லாத்துக்கும்?
இங்க. இங்கம்மா.
நான் எங்கேயும் போகலை, இங்கே தான் இருக்கிறேன்.
எங்க?
வேற ஏதாவது பேசு.
என்ன?
அப்பா எங்க?
அப்பா போச்சு.
வேலைக்கு போயிடுச்சு. அப்படிதான் வருங்க, தெளிவாக வராது.
அப்பா எங்க அப்பா.
ஆ, உங்கள் அப்பாவா? உங்கள் அப்பா பேர் என்ன?
அது உங்க அப்பா.
சக்தி கொங்கப்பாவா? உன் பேர் என்ன?
ஆ ஆ
ஆ, ஆரா. சொல்லு, நல்லா சொல்லு.
ஆ.
ஆ, அண்ணா பேர்?
அண்ணு கொங்க.
ஓ, குரங்குன்னு சொல்ல. சுகாஸ் அண்ணா.
அண்ணா.
சுகாஸ்.
அண்ணா அண்ணா.
அடிக்குதா? சரி, சுகாஸ்ன்னு சொல்லிடு.
அண்ணா.
சுகாஸ் அண்ணா.
அண்ணா.
சுகாஸ் சொல்லுங்க.
அண்ணா அண்ணா. மாமா.
போ, சுகாஸ்ன்னு சொல்லு.
அண்ணா அண்ணா.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய். பாருங்க, ஆராதனாவே பனியன் எடுத்து மாற்றி போட்டுங்க பாருங்க. தலைகளாக திருப்பி போட்டு முன்னாடி பக்கம் பின்னாடி, பின்னாடி பக்கம் முன்னாடி.
இங்க.
எல்லா வேலையும் முடிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியா.
இங்க.
பாருங்க, தலை குளிச்சாச்சு. ஆராதனாக்கு எந்த ஹேர் ஸ்டைல் கட் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. மஷ்ரூம் ஹேர் ஸ்டைல் தான் வந்து இந்த டைம் வந்து கட் பண்ணலான்ட்டு இருக்கோம். Mushroom hair style. ஆராதனாக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு, எல்லாரும் குளிச்சாச்சு. குளிச்சுட்டு ரொம்ப குறும்பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆராதனா சுகாசும் மாற்றி மாற்றி சண்டைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே சண்டை கலவரமாக இருக்குது வீடு. நாக்குள்ள வைங்க. ஹாய் சோச்சி, சாப்பிட்டீங்களான்னு கேளு. சாப்பிட்டீங்களா?
அங்க
இப்போ பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நல்லாவே பேசுகிறாங்க. பரவாயில்ல, ஆராதனா குட்டி டெவலப் ஆயிட்டாங்க. Thank you சொல்லு.
அங்க.
வணக்கம்.
அங்க.
வணக்கம்.
வாங்க.
நாளைக்கு வந்து எல்லாம் கோவிலுக்கு போகிறதுக்கெல்லாம் எடுத்து வைக்கணும். கடைக்கு வேற போயிட்டு வரணும். வேலையெல்லாம் இருக்குது. மழை வர மாதிரி இருக்குது. சக்தி வேலைக்கு போயிட்டு இன்னும் வரல. என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆராதனா
அப்பா அங்க நான் வந்திருக்கிறேன்.
அப்பா எங்க?
அப்பா போச்சு.
வேலைக்கு போச்சு.
வா புத்தி.
நீங்க பிடிக்க முடியாது, கை வலிக்குதுன்னு சொன்னாலே நான் பிடிக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லு.
இங்க இங்க.
கீழே விழுந்துருச்சுன்னா ஃபோன் போச்சு. இங்கே பாய் சொல்லு, பாய் சொல்லு எல்லாத்துக்கும்.
பாய்.
பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஈவினிங் வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
வணக்கம் சொல்லு.
அங்க.
<laughs>